ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வெண்பா சீக்கிரமாகவே வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கிறதுனால நம்ம விஜயையும் கூட்டிட்டு வராங்க போலீஸுங்க. ஸோ அப்படி கூப்பிட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் உள்ளே நுழையும் போது கதிரேசனும் நிஷாவும் நிற்கிறாங்க. பக்கத்தில் நம்ம வெண்பாவை விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வெண்பாவும் அந்த இடத்துக்கு வரதான் போகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூரணி அம்மா, அதுக்கப்புறம் மல்லி இவங்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. அரவிந்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு ஒரு வேலை கேட்குற விதமாக போயிட்டு தான் இருக்காங்க. அங்கே ராஜேஸ்வரி கோர்ட்டுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே ஒரு 2 பேரை புதுசாக அனுப்பி ஸோ மீட்டிங் மாதிரியும் ஒரு இதை வந்துட்டு டீல் பண்ணுற மாதிரியும் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ராஜி வராங்களா இல்லையான்னு தெரியல. ஆனாலையும் அப்படியும் அதையும் மீறி அவங்க கோர்ட்டுக்கு வந்தாங்கன்னா ஸோ சென்டரில் வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா பார்த்துக்கிற மாதிரியான ஒரு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பிரச்சனையை பண்ணி அங்கே வந்து ராஜியும் ரஞ்சிதாவும் மாட்டிக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கதிரேசன் பார்த்திங்கன்னா நம்ம தேவசேனாவுக்கே வந்துட்டு கோர்ட்டுக்கு வராத மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துகிறாரு. என்ன அப்படின்னா தேவசேனா மேடமோட காரில் இருக்கிற ஏசியில் ஒரு மயக்க மருந்து கலந்த ஸ்ப்ரேவை அடிச்சிடுறாங்க. ஸோ அடிச்சுட்டு இதில் உக்காந்து அவங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மயங்கி விழுந்துருவாங்க, கோர்ட்டுக்கே போய் சேர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தேவசேனா மேடம்க்கு வந்து அவங்க கார் டோர் ஓப்பன் பண்ண உடனே அந்த ஸ்மெல் வந்துடுது. என்னது இது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது, என்ன பண்ணீங்க டிரைவர், என்ன பண்ண, என்னாச்சு, இந்த கார் வேணாம் வேறு கார் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேறு ஒரு காரில் தான் போக போகிறாங்க. அப்படி போயிட்டு தான் கோர்ட்டில் போயிட்டு ஜாயின் பண்ணி நம்ம விஜய்க்காக பேச போகிறாங்க. மனோகரும் பார்த்திங்கன்னா கோர்ட்டுக்கு வர போகிறாரு. அவர் வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்ல போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் பக்கம் சாதகமாக கேஸ் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.